அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். பிறந்த கிழமைகள் அப்படிங்கிறத நம்ம எதுவுமே யாருமே வந்து ஜோதிடத்துல பார்க்கறது இல்லை. என்ன கிழமை பிறந்திருக்கான்னு கூட நட்சத்திரத்தை பார்ப்போம், அதை திசையர்ப்பு போடுவோம், ஏதாவது சொல்லிட்டு இருப்போம். பிறந்த கிழமையிலும் சில ரகசியங்கள் இருக்கிறது. அப்படி அப்படி பிறந்த கிழமையில் ரகசியம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் வந்து ஒரு மனிதன் பிறந்து விட்டால் சூரியனுடைய ஆதிபத்தியம் அவன்கிட்ட இருக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சானா போயிடுவான். பத்து பேருக்கு தலைவனாக இருக்க வேண்டிய ஒரு ஆதிபத்தியம் வந்து இருந்தால் அதை நிர்வகிக்கக்கூடிய தன்மை அந்த நபருக்கு வந்துவிடும். நிர்வகிக்கக்கூடிய தன்மை. அரச போகம் என்பது ஒரு நாள் ஒரு பொழுதாவது அந்த மனிதன் அனுபவித்து ஆவான். அதற்கடுத்து இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவனுக்கு வந்து உணவு பிரியம் உண்டு. எல்லாரும் அறுசுவை உணவுக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சூரியன் தான். ஆனால் அதனால அவன் திசை வந்து ஆறு வருஷம். அறுசுவை உணவுக்கு அதிபதி சூரியன். ஏன்னா அறுசுவை உணவை சாப்பிடக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் யார்? ஞாயிற்றுக்கிழமை இருந்தோம். அரச போகத்தில் இருக்கின்ற நம்முடைய பிரதமர் ஐயா மோடி அவர்களுடைய சாப்பாடை பற்றி நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? அவ்வளவு பெர்ஃபெக்டாக சாப்பிடக்கூடிய அந்த அரச போகத்தை வந்து எனக்கு அரச அரச அமைப்பு அந்த அளவுக்கு இருக்குது. யாராவது கேட்க முடியுமா ஏன் இப்படி சாப்பிட்றீங்க அப்படின்ட்டு? அதுதான் அதிகார மையம். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு ஒரு அதிகார மையம் உண்டு. தன்னுடைய அரசாங்கத்துல பெரிய அதிகாரியா வரணும், அங்க பெரிய அதிகாரம் வரல அப்படின்னு நினைக்கும். நீங்கள் இருக்கின்ற இடத்தில் நீங்கள் வந்து ஒரு பெரிய உங்களுக்கு தக்கன ஒரு ஆளுமை பவருடையவர்களாக இருப்பீர்கள். இதை நீங்கள் பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுவீர்கள். திங்கட்கிழமை ஒரு நபர் பிறந்து விட்டால் அவர் வந்து இன்னொருத்தருடைய அச்சாணியா இருக்கணும். ஒரு பெரிய நபருடைய சம்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய நபருடைய சம்பந்தம்னா என்ன சொல்ற, ஒரு ஹெரிட்டேஜ், ஹெரிட்டேஜான ஒரு நல்ல பெரிய மனிதர். இப்ப கணவர் வந்து ஒரு பெரிய, அப்பா வந்து பெரிய கொஞ்சம் கெட்டிக்காரத்தனமான ஆளு. பிள்ளை திங்கக்கிழமை வச்சு திங்கக்கிழமை பிறந்துச்சுன்னா அப்பா பேரை சொல்லி அத்தனையும் சாதிச்சிடும். எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா அப்படின்னு சொல்லியே சாதிக்கும். ஏன்னா அச்சாணி வந்து அப்பாவுடைய இமேஜை வச்சு பிள்ளை வந்து பிழைச்சிரும். சரி, கல்யாணம் க கல்யாணத்து ஆணாக இருந்தால் அப்பாவுடைய இமேஜை கடைசி வரைக்கும் சொல்லி ஜெயிச்சிருவான். பெண்ணாக இருந்தால் கல்யாணம் முடிகிற வரைக்கும், கல்யாணம் முடிஞ்ச பிறகு அங்கே போய் வந்து என்ன சொல்ல பேசுறது எங்கள் அப்பா அப்படின்னாலே அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா ஆஃப் ஆயிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு திங்கட்கிழமை பிறந்த நபருடைய அப்பா வந்து வலிமையானவராக இருப்பார். இல்லை அம்மா வலிமையா இருப்பார். இல்ல அவங்க அவங்க குடும்பத்துல வந்து என்ன சொல்லணும், யாரோ ஒருத்தர் வலிமையான நபராக இருப்பார்கள். இதை வந்து நீங்க நல்லா கவனமாக எடுத்துக்கிடணும். அப்ப திங்கட்கிழமை பிறந்தவர்கள் உங்க குடும்பத்தில் ஒரு ஹெரிட்டேஜ் என்று சொல்லக்கூடிய பாரம்பரியம், ஒரு ஆஹ் ஒரு இப்ப வந்து என்ன சொல்லலாம்னா யானை பக்கத்துல இருக்கிற பாகம் மாதிரி. யானை வந்து எவ்வளவு வலிமையான விலங்கு, அது பக்கத்துல ஒரு பாகம் இரு இருந்து எவ்வளவு சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய பெரிய நபரின் தொடர்பு என்பது தவறா எடுத்துக்கிட வேண்டாம். எதையுமே தவறாகவே நம்ம சித்தரிக்கவும் வேண்டாம். வாழ்க்கையில தவறு ஒன்றுதான் பெரிது என்பதை வந்து நான்லாம் சிந்தனை பண்ணவே மாட்டேன். அப்ப பெரிய நபருடைய தொடர்பு, பெரிய நபருடைய சம்பந்தத்தை வைத்து இவர்கள் என்ன செய்வாங்கன்னா, இப்ப மினிஸ்டருக்கு பக்கத்துல இருக்கிற பிஏ மாதிரி, மினிஸ்டர் பக்கத்துல இருக்கிற பிஏ மாதிரி, இங்க இருந்து போன் பண்ணான போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து மினிஸ்டருடைய பிஏ பேசுறேன்னு சொல்லுங்க ஐயா அப்படிமா, அந்த மாதிரி ஒரு உறவு நிலைகளில் உங்களுக்கு வந்துடும். அப்ப அவர்களின் அச்சாக இருந்து நீங்க பெரிய சாதனை பண்ணிருவீங்க. இதை புரிஞ்சுக்கிடுங்க. செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் தன்னுடைய பிறப்பு வட்டத்தில் எப்பயுமே ஒரு அதிகார பவர் கண்டிப்பா இவர்கிட்ட இருக்கும். ஒரு பிறப்பு வட்டத்தில் ஒரு அதிகார பவர் இருக்கும். இவர்களுடைய இவர்கள் எப்பயுமே ஒரு ஆளுமை பவரோடையே இருப்பாங்க. செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகத்தின் தொடர்பு, செவ்வாய் செவ்வாய் த கிழமை பிறந்தவங்க அவங்க பிறப்பு வட்டத்தில் வந்து இவர்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்க. அவ வரலையே, அவன் வரலையே, வந்துடட்டும் வந்துடட்டும், வந்துட்டு வந்து நம்ம வருவதற்கு முன்னாடி இந்த காரியத்தை ஆரம்பிச்சிட்டோம்னா என்ன சொன்ன, வந்து வந்து என்ன சொன்னா குதிச்சு தள்ளிடுவா, இல்ல குதிச்சு தள்ளிடுவான், வேண்டாம் ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையா இருங்க, தாலி கட்டுறதுக்கு வந்து அஞ்சு நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல வந்துடட்டும் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டா அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கெல்லாம் வலிமையெல்லாம் உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்தணும். எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஆளுமை பவர் உண்டு. புதன்கிழமை பிறந்தவர்கள் குறுகிய காலத்துல வெற்றி அடைய நினைச்சிடும். குறுகிய காலத்தில் வெற்றி, குறுகிய காலத்துல வெற்றி அடைவாங்க. அதுக்காக குறுக்கு வழின்னு சொல்லாதீங்க, குறுக்கு வழின்னு சொல்ல மாட்டோம். ஒரு மேனுவலா இருக்கிறத வந்து மிஷினை வச்சு பிரிண்ட் பண்ணானா என்ன ஆகும்?
அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா ஷார்ட்கட்டாக சிந்தனை பண்ணி அதை வந்து குயிக்காக முடிச்சு பொருளாதாரத்தை சேமிப்பதிலும் பொருளாதார வல்லுநர்களாகவும் இருப்பதற்குண்டான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஏன் உடனடி பணம், உடனடியாக பணம் வரணும் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் ரெண்டு நாள் ஆகட்டுமே, சரி இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க நாளைக்கு அப்படிங்கிறத இன்னைக்கே முடிச்சுட்டு போயா, எதுக்கு நாளைக்கு வந்து எதுக்கு வந்துட்டு இருக்க போற அப்படிங்கிற கூடிய இயல்பு தன்மைகளே இவர்கள் வெற்றி போய்கொண்டே இருக்கும். ஆனால் வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் புதன்கிழமை பிறந்தவர்கள் பெரிய வெற்றி அடைவார்கள். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அதுக்கடுத்து வியாழக்கிழமை பிறந்தவர்கள் தன் அறிவை பயன்படுத்தி வெற்றி, தன்னுடைய அறிவை பயன்படுத்தி வெற்றி பெறுவாங்க. ஆனால் பேச்சில் நிதானம் வேணும். இவர்களுக்கு டென்ஷன் அதிகம். பேச்சில் வந்து நிதானம் வேணும், டென்ஷன் அதிகமாயிரும். அப்ப தன் அறிவை பயன்படுத்தி வெற்றி வெற்றி பெற்றுவாங்க. ஆனா பேச்சில மட்டும் என்ன சொன்னா நிதானமா பேசி அந்த டென்ஷன் வராம பார்த்துக்கிடணும். இல்லைன்னா வந்து என்ன சொன்னா ஒரு தடுமாற்றத்தை உண்டு பண்ணி விட்டுரும். வியாழக்கிழமையுடைய பிறப்புக்கு தடுமாற்றமான பேச்சு இருக்கக்கூடாது, நிதானமான பேச்சு இருக்கணும். அறிவை வந்து பயன்படுத்த வேண்டிய நேரத்துல பயன்படுத்திடணும். பயன்படுத்தாம அறிவு இருக்குது, ஆனா வந்து என்ன சார் பயன்படுத்தாம நான் மட்டும் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதனால தன் அறிவை பயன்படுத்தி வெற்றி, பேச்சில் மாட்டாமல் இருக்க வேண்டும். இருந்தால் வெற்றி கிடைச்சிடும். அதற்கடுத்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்று சொல்லி வரும்போது என்ன சொன்னா கவர்ச்சியா இருப்பாங்க. பணம் கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க, பண ஆசை கண்டிப்பாக இருக்கும். இவர்கள் படக்குன்னு மாட்டிக்கொள்ளக்கூடியது ஒரு வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்ணோ ஒரு வெள்ளிக்கிழமை பிறந்த ஆணோ கெட்ட பழக்கத்தில் ஈஸியாக மாட்டிடுவாங்க. அதை கவனமா இருக்கும். மாட்டிட்டு வெளியே வர முடியாம திண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அது உருவாக்கிரும் உருவாக்கிரும். அப்ப வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்களோ, வெள்ளிக்கிழமை பிறப்பது ஆண்களுக்கு ஆகாது. ஆனா பெண்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை பிறந்தால் மகாலட்சுமி என்பார்கள். மகாலட்சுமி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து துரதிருஷ்ட லட்சுமியா மாறிடக்கூடாது. இதுல வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் நீங்கள் பகலில் பிறந்திருந்தாலும் எவ்வளவு ஒரு பிறப்பு என்பது சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் வரைக்கும் வந்து ஒரே கிழமை தான். மறுநாள் இருபத்தி நாலு மணி நேரம் வந்து ஒரே கிழமை தான், அதுல எந்த மாற்றமே கிடையாது. பன்னெண்டு மணிக்கு மேல கிழமை மாறினா இங்கிலீஷ் டேட் மாறும், மற்றது எதுவுமே மாறாது. அப்ப வெள்ளிக்கிழமை பிறந்தால் கவர்ச்சி இருக்கும், பணம் வேண்டும், பண ஆசை இருக்கும், கெட்ட விஷயத்தில் மாட்டாமல் இருக்க வேண்டும்.
கெட்ட விஷயத்துல மாட்டாம இருந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து லக்ஸுரிஸா நல்ல ஆளுகளா வந்துருவாங்க. கெட்ட விஷயத்துல மாட்டியிருப்பாங்க, அது எங்கேயோ ஒரு இடத்துல இழுத்துட்டு போயிடும், இழுத்துட்டு போய் கரையேற விடாது. இது நம்ம தெரிந்து வைத்திருக்கணும். சனிக்கிழமை பிறந்தவர் உண்மையான அன்புடையவர். சனிக்கிழமை பிறந்தவர்களுடைய அன்பு உண்மையானதாகவே இருக்கும். ஆனால் இவர்களுக்கு பயம் மட்டும் அடிக்கடி வரும். சனிக்கிழமை பிறந்தால் பயம், சனிக்கிழமை பிறந்தால் பயம், எப்ப பார்த்தாலும் பயம் இருக்கும். இந்த பயத்தை தூக்கி எறிந்து விட்டால் இவருடைய உண்மையான அன்பு பெரிய வெற்றியை பெறும், பெரும் புகழும் அடையக்கூடியது. சனிக்கிழமை பிறப்பு வந்து எல்லாரும் நம்ம வந்து சனிக்கிழமை பிறந்துட்டியாக்கும், எட்டாம் தேதி பிறந்துட்டியாக்கும் அப்படின்னு எட்டாம் தேதிக்கு உண்டான மரியாதை எல்லாம் தெரியாது. சனிக்க சனி எந்த ஒரு கிரகத்துடன் தொடர்பு பெறுகிறதோ அது பாசமான கிரகமாக மாறிவிடும். இதெல்லாம் உண்மை. சனி எந்த ஒரு கிரகத்தோடு சே சேர்ந்திருக்கிறதோ அந்த கிரகமே சனியோடு சேர்ந்து பாசமுள்ள கிரகமாகவும் நல்ல கிரகமாகவும் மாறிவிடும். இது கண்கண்ட ஒரு உண்மை. அப்ப எல்லா மனிதனுக்குமே தான் பிறந்த கிழமைகளில் வந்து என்ன சொன்னா அப்படியே ஒரு இது டென்ஷன் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அப்ப அந்த கிழமைகளில் வந்து ஏன் வந்து என்ன சொன்னான்னா டென்ஷன் இல்லாமல் கவனமாக ஒரு எமோஷன் ஒரு எமோஷன் அந்த எமோஷன் வராம வந்து கிழமைகளில் நம்ம கிழமை இன்னைக்கு பிறந்த கிழமை ஓடிட்டு இருக்கு. வாரத்துல ஒரு நாள் நம்ம இதை சந்திச்சாகணும். நட்சத்திரத்தினால இருபத்தேழு நாளைக்கு ஒருக்க தான், யோகம் இருபத்தேழு நாளைக்கு ஒருக்க தான், கரணங்கள்லாம் கொஞ்சம் வந்து சொன்னா ரவுண்ட் பண்ணி தான் வரும். ஆனால் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் பிறந்த கிழமையை சந்தித்தே ஆக வேண்டும். அந்த நாளில் வந்து நீங்கள் டென்ஷன் இல்லாமல் கவனமாகவும் ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா வந்து கேஷுவலாக இருக்க பாருங்க. இல்லைன்னா உங்களை வந்து என்ன சொன்னான்னா சமன்பாடு தன்மைகள் இல்லாமல் பேலன்ஸ் இல்லாமல் கஷ்டப்படுவீர்கள். டென்ஷன் ஆகி கத்திடுவீங்க, டென்ஷன் ஆகி கத்திடுவீங்க. அப்ப டென்ஷன் ஆகி கத்திட்டீங்கன்னா என்ன சொன்னான்னா காரியம் குலைந்து போகும். அதனாலதான் என்ன சொல்றான்னா ஜென்ம நாளில் சவரம் பண்ணாதே, ஜென்ம நாளில் உடல் உறவு கொள்ளாதே, ஜென்ம நாளில் வந்து இல்லற வாழ்க்கை நடத்தாதே, ஜென்ம நாளில் வந்து முடிவெட்டாதே அப்படின்னு வந்து ஜென் ஜென்ம நாளில் வந்து என்ன சொன்னாங்க தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்காதே அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் எல்லாம் அன்றைக்கு அந்த நாள் வந்து நம்மளுடைய இரத்த ஓட்டத்தில் வந்து ஒரு சமநிலையில் இல்லாத ஒரு ஏற்றத்தாழ்வோடு இருக்கும். அதனால உணர்ந்து பார்த்துருக்கோம், உணர்ந்து பார்த்துட்டு தான் சொல்றேன். அந்த உணர்ந்து பார்க்காமல் சொல்ல முடியாது. உணர்ந்து பார்த்தா தான் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து எதையுமே பேச முடியும். அப்ப கிழமைகளில் பிறந்த பலன்கள் என்பது நூறு பெர்சன்ட் வந்து நம்ம வந்து பயன்படுத்த கத்துக்கிடணும்.
நூறு பர்சன்ட் பயன்படுத்த கற்றுக்கணும். அந்த பயன்படுத்த கற்றுக்கொண்டு அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு ஆக்டிவேஷனாக இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு வெற்றி ச வெற்றியாளராக மாறலாம். அதனால் ஞாயிறு பிறந்தவன் அரசன மாதிரி இருக்க கத்துக்கோ. திங்கக்கிழமை பிறந்த பெரிய நபருடைய தொடர்பு வரும், அதை பயன்படுத்தி நீ வெற்றி வெல்லு. செவ்வாய்க்கிழமை பிறந்தவன் உன்னுடைய அதிகார பவரை வந்து பயன்படுத்த வேண்டிய இடத்துல கரெக்டா பயன்படுத்து, நீ வெற்றி பெற்று விடுவாய். புதன்கிழமை பிறந்தவன் குறுகிய காலத்தில் சம்பாத்தியம் பண்ணுவான். அறிவை குறுக்கு வழியில், குறுக்கு வழினா தப்பானது கிடையாது, தன்னுடைய அறிவை வந்து என்ன சொன்னா ஷார்ட்கட்டா பயன்படுத்தி பெரிய வெற்றியை பெறக்கூடிய அதிதீகமான ஒரு தன்மை புதன்கிழமையில பிறந்த. வியாபாரத்தில் பார்த்தாங்கன்னா பெரிய வெற்றியை கொண்டு வந்துடுவாங்க. குரு வாரத்தில் வரும் தன்னுடைய அறிவை பயன்படுத்த வெற்றி பெறணும். அறிவெல்லாம் நிறைய இருக்கும், பயன்படுத்த வேண்டிய நேரத்துல பயன்படுத்தணும். பயன்படுத்த வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருந்து விட்டுட்டு தேவையில்லாத டென்ஷன்ல போய் மாட்டி வந்து பேரை கெடுத்துக்கிடக்கூடாது. வெள்ளிக்கிழமை பிறந்தவன் கவர்ச்சியும் பணமும் அவனுடைய பேச்சில் இருக்கும். ஆனால் தப்பான விஷயத்தில் வந்து அவன் மாட்டாமல் இருக்கின்ற வரைக்கும் அவன் யோகவான், இல்லைன்னா நாரிரும். அதுக்கடுத்து சனிக்கிழமையில் பிறந்தவனை நீங்கள் உண்மையான அன்புடையவனா அன்புடையவன். அவனுடைய உண்மை உண்மையான அன்பு கள்ளத்தனமானது அல்ல, உண்மையான அன்புடையது. அதனால் சனிக்கிழமை பிறந்தவனை நல்ல நண்பனாக நாம் வைத்துக் கொள்ளலாம். வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களையும் நல்ல அன்புடைய நபராக மாற்றிவிடும் என்பது சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக பிறந்த கிழமைக்குண்டான பயன்கள் இதுதான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.